TASMAC ஊழல் சம்பந்தமா தமிழக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு அது லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட். திடீர்னு நாங்க கேஸை வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் தெரிவிச்சிருக்காங்க. என்ன காரணம்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
வணக்கம் சகோதரரே. இன்னைக்கு நீங்க கேட்ட வழக்கு பட்டியலில் தான் இருந்தது. அதாவது மாண்புமிகு தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றத்துல தான் பட்டியலிட்டு இருந்தாங்க. அது பரபரப்பா காலையிலேருந்து அது போயிட்டு இருக்கிறதுனால அதே சமயத்துல பேரலலிமாங்க ஒரு இணைக்கோட்லேயே வந்து இங்கே சென்னை உயர் நீதிமன்றத்திலையும் அந்த வழக்கு 21வது பட்டியலில் இருந்த வழக்காக. ஸோ இது வந்தோடனே காலையில இந்த நம்ம முதல்ல உயர்நீதிமன்றத்தை சொல்லிடுவோம் ஒரு 2 மினிட்ஸ்ல. உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வருது. அப்ப அந்த வழக்கை தொடுத்த தமிழக அரசு சார்பில் இருந்து ஒத்துமை இல்லை, அவங்க வழக்கறிஞர்கள் யாருமே இல்லை. ஆனா இந்த மத்திய அரசுடைய ஈடியினுடைய தரப்புல, அமலாக்கத்துறை தரப்புல மத்திய அரசு மூத்த வழக்கறிஞர் திரு AR Sundaresan இருந்தாரு. அப்புறம் பார்த்தாங்க காணுமேனா அவர் சொல்றாரு, இந்த மாதிரி அவங்க ஏதோ டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்கன்னு எங்களுக்கு விஷயம் வருது, அது ப்ராப்ளம் அங்க ஒருவேளை அங்க போயிருக்கலாம், இப்ப லைன்ல வருவாங்க, நீங்க வேணா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கன்னு. அப்ப சரி அவர் சொன்னோடனே அதுக்கு கூட ஒரு தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்கள் அந்த சமயத்துல வழக்கு வந்தா சொல்லணும்னு சொல்லி தன்னுடைய இளைய வழக்கறிஞர்கள் கூட அனுப்பாம ஒரு மண்டகணத்துல இருந்திருக்காங்கிறது முக்கியமா பதிவு செய்ய விரும்புறோம். அதுக்கப்புறம் அவர் இந்த மத்திய அரசு அமலாக்கத்துறை மூத்த வழக்கறிஞர் சொன்னதை வச்சு சரி கொஞ்ச நேரம் கழிச்சு மற்ற வழக்குகளை பார்த்துட்டு கொஞ்சம் சிறிது நேரம் கழிச்சு கூப்பிடுறோம், நீங்க கொஞ்சம் காத்திருக்க முடியுமான்னு சொல்லி கேட்கிறாரு. எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 12, 12:30 மணி சுமாருக்கு திருப்பியும் அவர் கூப்பிடுறாரு. அப்ப பாத்தீங்கன்னா இல்ல இல்ல நாங்க வந்து உச்ச நீதிமன்றத்துல இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் கேஸ் போட்டிருக்கோம், வழக்கை வந்து ஒரு இன்னொரு மாநிலத்துக்கு மாற்றம் போட்டிருக்கோம்னு சொல்லி சொல்ல வந்தோன்னே அவர் ஒரு கிடுக்கி இப்படி போட்டாரு. நீங்க இந்த அளவுக்கு தான் தமிழக அரசு உயர்நீதிமன்றத்துக்கு மரியாதை கொடுக்குறீங்களா, இவ்வளவுதான் இருக்கா? ஏன் காலையிலேயே ஒரு சிறு உங்களுடைய ஜூனியர், அதாவது சிறு வழக்கறிஞர் அமைச்சு, இளைய வழக்கறிஞர் அமைச்சு இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லணும் இல்லையா? ஒத்துருமை கோர்ட்ல இல்லையே, நீதிமன்றத்துல இல்லையே, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இங்க எங்களுக்கு வந்து வேற வேலைகள் இல்லையா? வழக்குகள் வந்து குமிஞ்சு கிடக்குது, பட்டியலிட்டு எக்கச்சக்கமா கேள்வி இருக்கு. இப்ப விடுதலை வந்து கோடை காலத்துக்கான விடுமுறை நெருங்கிட்டு இருக்கு. அதனால நிறைய வழக்குகள் வர்றதுனால மற்ற பொதுமக்கள் காத்துட்டு இருக்கிற நேரத்தை உங்களுக்கு கொடுத்தா நீங்க இப்படியா நடக்கிறது? ஒரு தமிழக அரசுக்கு பொறுப்பு இல்லாதனமா உயர்நீதிமன்றத்தை என்ன நினைச்சுக்கிறீங்க? ஒரே கோவிச்சு கொண்டாரு, கண்டனம் தெரிவித்தார்கள். இல்ல இல்ல நாங்க அது இன்னும் அடுத்தது கேட்டாங்க. சரி அப்ப இல்லையே, இந்த மாதிரி நீங்க வந்து உயர்நீதிமன்றத்தை தாண்டி உச்ச நீதிமன்றத்திற்கு நாங்கள் மாற்றுதலுக்கு போக போறோம்னு இந்த வழக்கை வந்து நீங்க தான் இறுதி விசாரணைக்கு ஒத்துக்கொண்டீங்க. உங்க 2 பேரையும் கேட்டுதான் இன்னைக்கு நாள் குறிக்கப்பட்டது. 7/8ங்கிறத நாங்க குறிச்சோம். அப்படி இருக்கிறச்ச நீங்க உங்களுக்கு இன்னைக்கு பட்டியலில் வழக்கு வருமே, முதல்ல வந்து எங்கிட்ட சொல்லி இது மாதிரி நாங்க அங்க போயிருக்கோம், இன்னைக்கு பட்டியலிட வேணாம்னு சொல்லி 2 பேரும் நீங்க வந்து தகவல் கொடுத்து தமிழக அரசு நீங்க தானே போனீங்க, வந்து சொன்னீங்களா? முதல்ல சொன்னீங்களா? இல்ல காலையில வழக்கு வந்தோன்னு காலையில சொல்லுவீங்களா? இந்த வழக்கை முதல்ல விசாரிக்கணும்னு முதல் இருந்த அமர்வு முன்னாடி ஓடி வந்து ஒரு பர்மிஷன் கேட்டு அடுத்த நாளே வந்து வட்டியில கொண்டு வந்தீங்களே, இப்ப ஏன் இப்படி நடக்கிறீங்க, அர்த்தம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க.
அதுக்கு தமிழக அரசினுடைய மூத்த தலைமை வழக்கறிஞரால ஒண்ணுமே பதில் சொல்ல முடியல. இல்ல இல்ல கொஞ்சம் பொறுத்துக்கங்க, ஏதோ நடந்து போச்சு அப்படின்னு ஒரு நாள் இந்த வழக்கை நாங்கள் வாபஸ் வாங்கலாம்னு கேட்டு சொல்றோம். அங்க உச்ச நீதிமன்றத்துல என்ன இருக்கும் கொஞ்சம் இருங்க சொல்லிட்டு 5 நிமிடம் டைம் கொடுங்க சொல்லிட்டு போயிட்டு வரேன்னு சொல்றாரு. அதுக்குள்ள அந்த டெல்லியில இருக்கிற அமலாக்கத்துறையினுடைய மூத்த வழக்கறிஞர் அடிஷனல் சொலிசிட்டர் ராஜுங்கிறவர் வந்து மூத்த வழக்கறிஞர் திரு ராஜு அவர்கள் சொல்றாரு, நான் வந்து உச்ச நீதிமன்றத்துல இருந்த அவங்க வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க. ஏன்னா அதுக்கு வந்து உச்ச நீதிமன்றம் என்ன கருத்து தெரிவித்ததுனாக்க, உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் போது நாங்கள் இதில் தலையிடுவதற்கு விரும்பவில்லை என்ற கருத்தை பதிவு செய்து இன்னொரு கண்டனத்தை தெரிவித்தது. அங்க வழக்குல எந்த ஒரு ஆணையும் பிறப்பிக்காத போது உயர் நீதிமன்றத்தை தாண்டி இங்கு எப்பொழுது நீங்க வந்து இந்த வழக்கை மாத்தணுங்கிறத பதிவு வழக்கை தொடர் செய்வீங்க. ரெண்டாவது, நீங்க சொன்னது எங்கள்கிட்ட இது சம்பந்தமான வழக்கு, இந்த அமலாக்கத்துறை சம்பந்தமான வழக்கு இங்க நிலுவையில இருக்கு, அதோடு சேர்த்து விசாரிங்கன்னு சொன்னீங்க. ஆனால் இது செந்தில் பாலாஜி வழக்கோடு சேர்ந்து இணைந்திருக்கு. செந்தில் பாலாஜியோட வழக்குங்கிறது, ஜாமீன் வழக்குங்கிறது வேற விதமான ஒரு வழக்கு முகாந்திரம். அதாவது அவர்
இல்ல மேடம், இங்க தமிழகத்துல ஒரு செய்தி பரப்பப்படுது என்னன்னாக்கா, தமிழக அரசே தானா அந்த வழக்கை முன் வந்து வித்ட்ரா பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி.
கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. நாங்க வந்து ஒரு தடவை அடிச்சு சொல்றோம். அதாவது இப்ப இன்னொன்னு உச்சநீதிமன்றத்துல என்ன ஆயிருக்குனாக்க, அவங்க வந்து முதல்ல நான் யார் வேணா உச்சநீதிமன்றத்துல நீங்களே போட்டு லாக் ஆன் பண்ணி பார்த்துடலாம், காணொலி காட்சியில உள்ள போகலாம். ஆனா இப்ப இருக்க தலைமை நீதிபதி வந்ததுக்கு அப்புறமா யார் யார் வழக்காடியோ, யார் யார் வழக்குகள் இருக்கோ, யார் யார் வழக்கு அந்த வழக்குல ஆஜராகிற வழக்கறிஞர் மட்டும் உள்ள போற மாதிரி மாத்திட்டாங்க. அதனால்தான் அமலாக்கத்துறையின் மூத்த வழக்கறிஞர், டெல்லியில் இருக்க மூத்த வழக்கறிஞர் சொன்னாரு, நான் லைன்லேயே இருந்து இதான் நடந்தது, அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்க சொன்னாங்க, இல்ல வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறோம். இவ்வளவு கண்டனம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் அவங்க வாபஸ் வாங்குறது பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. செந்தில் பாலாஜி வழக்குக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, அது வேற வழக்கு முகாந்திரம், இந்த வழக்கு முகாந்திரம் கிடையாது. நாங்க இந்த நிலையில தலையிடத்துக்கு விரும்பல அப்படின்னு கருத்து தெரிவிச்சப்பறம் நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் சொல்லி வாங்கியிருக்காங்க. கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க தேவைங்களை வந்து மடைமாற்றம் செஞ்சு இதை சேர்த்து கொண்டு வந்திருக்கீங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு நடுவுல அந்த செந்தில் பாலாஜி வழக்குல அவங்க ஒரு மனு போடுறாங்க, இந்த என்னுடைய ஜாமீனை ரத்து பண்ணணும்னு சொல்றது வந்து யாரோ இந்த வழக்குல சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் மனு தாக்கல் செய்யறாங்க, அவங்களுக்கு இது வந்து இன்னொன்னு வந்து முகாந்திரம் கிடையாது. அடுத்த விளக்க உரை என்னன்னாக்க, உச்ச நீதிமன்றத்திற்கு நான் வந்து ஒரு இறையாண்மை பதவியில இருக்கேன், என்னை விளக்கம் சொல்லி தமிழக அரசுக்கு ஒரு ஆணை பிறப்பிப்பதற்கான ஒரு பவர் கிடையாது, முகாந்திரம் கிடையாதுங்கிற ஒரு மனுவையும் தாக்கல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கையில எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் அந்த மதிய உணவுக்கான இடைவெளி வர்றதுனால அது அப்படியே நிற்குது. அதுக்கு நடுவுல இங்க ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு இல்ல இல்ல நாங்க வந்து மதியானம் உடனே என்ன சொல்றாரு, படிப்பா ஒரு மணி வரைச்ச உயர்நீதிமன்ற மூத்த நீதியரசர் சொல்றாரு, சரி அப்படின்னா இப்ப என்ன பண்ண போறீங்க? உடனே என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க இதை வந்து நம்ம சென்னையில இருக்கிறதையும் வாபஸ் வாங்கிக்கிறோம், சென்னை வழக்கையும். முடியவே முடியாது. நீங்க என்ன பண்ணீங்க, நேற்றுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்க, இவ்வளவு நேரம் மற்ற பொதுமக்களை தாண்டி உங்களுக்கு முக்கியமான வழக்குங்கிறனால டயம் கொடுத்து உங்களை வந்து வழக்காளிகளுக்கு ஒரு பொறுமையா கேட்கணும், எல்லாம் ஏற்பாடு பண்ண போறோம், நீங்க வாபஸ் வாங்குறது இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறச்ச அமலாக்கத்துறையின் மூத்த வழக்கறிஞர் சொல்றாரு, அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, நாங்க தயாரா இருக்கோம், நாங்க எழுத்து முகாந்திரமான எங்களுடைய வழக்குகள் என்னென்ன சம்பந்தமான பாயிண்ட் எல்லாம் எழுதி கொடுத்தாச்சு, அதை பார்த்து நீங்க ஆர்டர் பண்ணலாமுங்க, இந்த சமயத்துல வழக்குல இருந்து பின்வாங்க போக முடியாது, நாங்க எதிர்ப்பை தெரிவிக்கிறோம்னு ஆணித்தரமா அடிச்சு பேசுறாரு. அப்புறம் நீதிமன்றம் சொல்றாரு, நான் என்னுடைய கருத்தும் அதுதான், இவ்வளவு நேரங்கள் இந்த நீதிமன்றம் கொடுத்த பிறகு நீதிமன்றத்தை ஒரு கேலி கூத்தாக முடி நீங்க வந்து இந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்குறதை நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொன்னாலும் இந்த தலைமை வழக்கறிஞர் தமிழக அரசோட தலைமை வழக்கறிஞர், நான் ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க, ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வரோம், அது சட்டத்துறை செயலாளர்கிட்ட, தமிழக அரசின் சட்டத்துறை செயலாளர்கிட்ட பேசிட்டு வரோம்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போதான் அமலாக்கத்துறையினுடைய இந்த டெல்லியில் இருக்க மூத்த வழக்கறிஞர் திரு ராஜ் அவர்கள் சொல்ற, இந்த வழக்கை விடுங்க, மித்த 2 வழக்கு போட்டிருக்காங்களே, என்னன்னாக்கா அமலாக்கத்துறையினுடைய அதாவது டாஸ்மாகோட மேனேஜிங் டைரக்டர் எங்களை துன்புறுத்தினாங்க, எடுத்துட்டு போன சாமான சட்டவிரோதம் அப்படின்லாம் சொல்லி அதை வந்து பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். இல்லாட்ட நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய வாதத்தைன்னு சொல்றாரு. சொன்னா நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுது, ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு சொன்னா இந்த உணவு இடைவேளை பிறகு 2:15 மணிக்கு உணவு இடைவேளைக்கு அப்புறம் தொடரும் அப்படின்னு சொல்லி போறாங்க. கரெக்டா 2:15க்கு வந்துடுறாங்க. அப்ப என்ன நிலைமை கேட்கறாங்க. அப்ப தமிழக அரசு தரப்புல இருந்து நாங்க வாபஸ் வாங்குறோம், வாபஸ் வாங்குறோம், அது வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை தமிழக சென்னை உயர்நீதிமன்றம். உடனே தமிழக அரசு என்ன சொல்லிட்டு, நாங்க வந்து வழக்கை வந்து வாதிடுறதுக்கு ரெடியா இருக்கோம்ட்டு. ஆனா எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் டெல்லியில இருக்காரு இன்னைக்கு, அவர் இப்ப நேரம் வர முடியலன்னா நீங்களும் ஒரு மூத்த வழக்கறிஞர், நீங்க வாதத்தை வைக்கலாமே, இல்லை என்ன இருக்கு, நீங்க தான் எழுத்து முகாந்திரமா கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொன்னாலும் உடனே அவர் வந்து காணொலியில வராரு. யாரு? விக்ரம் சௌத்ரிங்கிற வட இந்திய வழக்கறிஞர்கள் தான் இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து என்ன ஆஜராவாங்க. ஆனா வட இந்தியர்களை பத்தி கேவலமா பேசுவாங்க தமிழக அரசு அமைச்சர்கள். அவங்கள காப்பாத்திக்கணும்னா வட இந்திய வழக்கறிஞர்களை வைப்பாங்க. அவங்கள வந்து ஆனா அதுக்கப்புறம் பின்ன அது வந்து வட இந்திய வழக்கறிஞருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, பாவம். அது ஒரு இருக்கட்டும். அவர் உடனே வராரு. சரி நீங்க உங்களோட வாதத்தை வைக்கலாம்னு சொல்லி தொடக்கலாம் சொன்னோன்னே அவர் சொல்றாரு, இதுல என்ன முகாந்திரம்னா 2 பாயிண்ட். ஒண்ணு வந்து சில சட்டப்பிரிவுகள்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் அவங்க சாதாரண மக்களுக்கு புரியாது. 17, 18, 45 அப்படிலாம் சொல்றாரு. சொல்லிட்டு இந்த சட்டம் எப்ப கொண்டு வந்தாங்க, அதுல என்ன முகாந்திரம் இருக்கு, இப்ப எப்படி தவறுதலா கையாளப்படுகிறது, அந்த அந்த கோணத்துல எப்படி போறாரு. போனதுக்கு அப்புறம் சொல்றாரு, அதை விடுங்க, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்கன்னாக்க, இல்ல இல்ல இந்த டாஸ்மாக்ங்கிற வந்து ஒரு இது கிடையாது, கம்பெனி கிடையாது, இது வந்து நீங்க இவங்க பர்மிஷன் இல்லாம உள்ள நுழைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்கிறாரு. அப்போ உடனே நீ சென்னை உயர்நீதிமன்றம் கழுத்து பிடிக்கிற மாதிரி உங்களுடைய பிரமாண பத்திரத்தை படிங்க முதல்ல. அதுல என்ன சொல்றீங்க? இது TASMAC என்பது ஒரு கம்பெனி, கம்பெனி சட்டத்தின் கீழே பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றீங்களா? இப்ப இல்லைன்னு எப்படி சொல்றீங்கன்னா, சாரி சாரி மிலாட், சாரி சாரி மன்னிச்சுங்க, ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சரி அடுத்த பாயிண்ட் வாங்க. அடுத்த பாயிண்ட்னா அது உள்ள வந்து எப்படி சாமான்களை எடுத்துட்டு போவாங்க, சீசேர் எப்படி கைப்பற்றினாங்க, அதெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றம் வந்து அதாவது சில உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராக வந்து அதிகார துஷ்பிரயோகமா நடந்திருக்குங்கிறத சொல்ல விரும்புறேன் நானு. சொல்லுங்க, சில உச்ச நீதிமன்ற இதெல்லாம் சொல்றாரு, அதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு புரியாது. அது என்ன பாயிண்ட் முக்கியமா அந்த போக்கஸ்க்கு வராருனாக்க, அதாவது கேஜரிவால் வழக்கில் அவர் ஜாமீன் வாங்கி கொடுத்தனால அது உள்ளே போறாரு. அது வந்து அப்பதான் வந்து குறுக்கிடுறது சென்னை உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறை வழக்கறிஞர்களை பார்த்து யாரையாவது அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களான்னு. இல்லைங்க, இது வரைக்கும் யாரையும் அரெஸ்ட் பண்ணல. அப்படியா, சரி அடுத்து நீங்க பேசுங்க. சோ எதுக்கு நான் இந்த கேள்வியை கேட்கறதுனாக்க, கேஜரிவாலுடைய வழக்கு அவரை கைது செய்யப்பட்டது பிழைக்கான ஆர்குமெண்ட் வாதாடிய சரத்துக்கள் அது வரும். அதை இப்ப வந்து இவர் சென்னை உயர்நீதிமன்றத்துல பேச ஆரம்பிக்கிறாரு தமிழக அரசினுடைய டெல்லி வழக்கறிஞர். உடனே அவர் சொல்றாரு, எடுத்துட்டு போனது தப்பு, இது பண்ணது தப்பு சொல்றீங்க, நான் சொல்றேன் பாருங்க. எப்படின்னாக்க, இந்த இடத்தில் இந்த தடயங்கள் இருக்குமே ஆனால் அப்படிங்கிறது ஒரு கட்சி, இருக்குங்கிறது ஒரு கட்சி அப்படின்னு தான் சொல்லிட்டு கேஜரிவால் இதுல வந்து உச்ச நீதிமன்றத்துல அந்த ஒரு வாக்குவாதத்தை முன்னிலைப்படுத்தினோம். அதனால நாங்க சொல்றது என்னாக்க, அந்த முன்னிலை தான் இங்க வரும். இந்த இடத்துல இந்த சாமான் இருக்கு, பரிமாறப்பட்டது, கம்பெனி வந்து அந்த சொத்து தவறான முறையில கொண்டு வரப்பட்ட சொத்துக்களை மற்ற இடங்கள்ல வந்து முதலீடு செய்திருக்குங்கிறது கம்பெனி எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாரு. சொன்னபோது கம்பெனி பேர்ல எஃப்ஐஆர், கம்பெனிங்கிறதே அந்த பணத்தை வந்து போட்டு அந்த கம்பெனில இருந்து பணத்தை நீங்க வவுச்சர் போட்டு கூட செலவழிக்கிற மாதிரி காட்டிப்பிடலாம். எம்ப்ளாய்க்கு ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தா கான்ட்ராக்ட்ல, இல்ல அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு 50,000 ரூபாய் செலவழிச்சோம், இதெல்லாம் முறைகேடு தானே. அந்த 50,000 ரூபாய் கொண்டு போய் யார்ட்டையாவது கொடுத்து திருப்பி வாங்கி அது மாத்தலாம் இல்லையா? செயின் ஆஃப் ஆக்ஷன் மாதிரி போகும் இல்லையா? இது எவ்வளவு அபத்தமான ஒரு ஆர்குமெண்ட் பாருங்க, ஒரு வாதம் பாருங்க. அதை சொல்றாரு அவரு. சொன்னோன்னா அதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் இந்த ரெண்டு வாக்கு வந்து ரெண்டே சப்ஜெக்ட் தான். சந்தேகம் இருக்குமானால் சந்தேகம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான வித்தியாசத்தை நீங்க பார்க்கணும். இதுல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வழக்குல முதல் வழக்கு என்னன்னாக்க, இந்த வழக்கு வந்து அமலாக்கத்துறை உள்ள வந்து விசாரிக்கிறதுக்கு முகாந்திரம் கிடையாது பண்ணாங்க. அதுதான் இப்ப வாபஸ் வாங்கணும் பாக்குறாங்க. ஆனா விட மாட்டேங்கிறாரு நீதியரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள். அதனால இப்ப என்ன பண்ண, அடுத்த வழக்குல இப்படி கொண்டு வராங்க. ஸோ முதல் வழக்குல அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறத கேட்டல, அது வந்து நீங்க அமலாக்கத்துறையை பத்தி முகாந்திரம் எழுப்ப முடியாதுங்கிற முடிவு கட்டிட்டாருனாக்க தமிழக அரசுக்கு பெரும் இடி.
அதனால அது தோத்து போகும். அது ஒரு புறம் இருக்கு. இப்ப வந்து முகாந்திரம் இருக்குன்னு சொன்னானாக்க ஒரு திருடன் வந்து திருடினானா இல்லையாங்கிற சந்தேகங்கள்லாம் எப்ப வந்து முழுமையா பெறும்? ஒரு புல் முழுவதுமான ஒரு விசாரணை, பொட்டியில ஏத்தி தடயங்களை காட்டி ஒத்துக்க வச்சு இல்ல இருக்குங்கிறத குறுக்கு விசாரணை பண்ணதுக்கு அப்புறம் தான் அதுக்கு முடிவு வரும். எடுத்தவனே இருக்கா இல்லையாங்கிறதுலாம் முடிவு காணப்படாது. இப்ப நீங்க செந்தில் பாலாஜி கூட டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு போனாங்க, எல்லாம் விசாரணை நடத்திட்டு இருக்கு, அவங்க எங்க கொடுத்தா அவங்க அரெஸ்ட். இப்ப அதனுடைய சம்பந்தமா தான் இன்னைக்கு என்ன நடக்குது தமிழகத்துல? KN Nehru அமைச்சர்
அவருடைய சகோதரரை அமலாக்கத்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அவர் வந்து வீட்டுல இன்னைக்கு நேற்றுக்கு முடிச்சாங்க, இன்னைக்கு ரெண்டாவது தடவையா போயிருக்காங்க. போயிட்டு இங்க ஆர்கே புரத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவருடைய வீடு சென்னையில. அங்க போய் பார்த்துட்டு அவர் இது பண்ண TVHSன்னு ஒரு அலுவலகம் இருக்கு இங்க அடையாறுலயே, இந்த LB road கீழே பெருசா கட்டியிருக்காங்க, அங்கதான் இருக்கு. அங்க போய் பார்த்துட்டு அங்க கூட அவரை கூட்டிட்டு போய் இன்னைக்கு அரெஸ்ட் காட்டியிருக்காங்க. இப்படியாக ஒரு தடயம் என்னங்கிறது நிரூபிச்சாதான் அரெஸ்ட் பண்ணணுங்கிற ஒரு முகாந்திரத்தை எல்லாம் தமிழக அரசு வாதம் வைக்குமே. ஆனால் அதே வந்து தமிழக அரசு சில தன்னுடைய காய்ப்புணர்ச்சியில எதிர்கட்சிக்காரங்களை எந்த முகாந்திரமே இல்லாம நீ ட்வீட் போட்டையா உள்ளவான்னு கூட்டிட்டு போறது நடுராத்திரில, அப்ப அந்த யோசனை இல்லையா? அப்புறம் பெண்களை வந்து 60 மணி நேரம் 70 மணி நேரம் அந்த பாயிண்ட் எடுக்கிறாரு. அதுக்கு முதல் தடவையே அந்த நீதியரசர் திரு சுப்பிரமணியம் கேட்டாங்க, நீங்க மட்டும் வந்து உங்க தமிழக அரசு வந்து லஞ்ச லாவண்யத்துறை வந்து மணிக்கணக்கா வீட்டு உள்ள எல்லாம் வந்து விசாரணை பண்றது இல்லையா, அப்ப அந்த வாதம் எங்க போச்சுன்னு கேட்டாரு. இப்பயும் அந்த வாதம் நாளைக்கு வரும். ஏன்னாக்கா இவங்க அதுக்குள்ள என்ன பண்றாங்க, மணி 4:45 ஆயிடுச்சு, அதனால இந்த தொடர்ச்சியை நாளைக்கு எடுத்து வைப்போம் சொல்லியிருக்காரு. நாளைக்கு தமிழக அரசு குறுகிய காலம் தான் டைம் கொடுப்பாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் அமலாக்கத்துறையுடைய மூத்த வழக்கறிஞர் டெல்லியில இருக்கிற அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் திரு ராஜு அவர்கள் வாக்குவாதத்துல ஈடுபடுவாரு. இதுக்கு நடுவுல இவங்க 4:45 தமிழக அரசினுடைய வாதங்களை வந்து பேசிட்டே இருக்கிறச்ச அமலாக்கத்துறையினுடைய தமிழகத்துல இருக்கிற மூத்த வழக்கறிஞரும் சரி டெல்லி மூத்த வழக்கறிஞரும் இப்ப நாங்க வந்து எங்களை வந்து போய் அந்த TASMAC இதெல்லாம் விசாரணையோ மேல பண்ணக்கூடாதுன்னு ஒரு வாய்மொழியா தான் கேட்டாங்க. முதல்ல இருந்த அமர்வு நாங்க வாய்மொழியா தான் சொன்னோம். அதுக்கப்புறம் இந்த டைம்லாம் ஒண்ணு நீங்க வந்து ஒரு எழுத்து முகமா எந்த ஆணையும் பிறப்பிக்கல, அதனால நாங்க எங்க பணிகளை தொடர்வதற்கு அனுமதி வேணும்னு கேட்டாங்க. அதுக்கு உடனே வந்து தமிழக அரசுல இருந்து அது எப்படி முடியும், நாளைக்கு தான் போட்டிருக்கீங்களே, நாங்க பேச போறோமே, அது எதுக்கு தேவை அப்படி இப்படி ஆரம்பிச்சாங்க. ஆனால் தமிழக அரசை நோக்கி மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொன்னாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எழுத்து முகாந்திரமான ஆணை எதுவும் இல்லை, அதுதான் இன்னிய நிலவரம் என்பதை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே சென்டென்ஸ்ல மறைமுகமாக அவர்கள் பணியை தொடரலாம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவங்க சொல்றாங்க, ஓ இன்னைக்கு சாயந்தரமே அந்த அமலாக்க அந்த துறை இந்த TASMAC ஆபீஸ்க்கு வருவாங்களோ அப்படிலாம் சொல்லி, அது எனக்கு தெரியாது, என்னுடைய விவகாரம் இதுதான் என்று மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் கூறினார்.
இதில் அப்படி சொல்லிட்டு அவர் எழுந்திருக்காரு. நாளைக்கு காத்தால 10:30 மணிக்கு திருப்பி இந்த வழக்கு வரும். பட்டியல் என்னங்கிறது கொஞ்சம் இன்னும் ஒரு 2 மணி நேரத்துல லிஸ்ட்டை பார்த்தா தெரிஞ்சிடும் ஆன்லைன்ல. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், இவங்க எடுத்த வாக்குவாதம் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞர் சகோதரர் மேலே உட்கார்ந்துட்டு இருக்காரு, அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொன்ன வாதம் உச்ச நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் நீதி அரசரை கொண்டு வருவாங்க. அவங்கள இப்ப வழக்காடிய சேப்ப வந்து அவங்க முன்னாடி வழக்காட மாட்டேம்பாங்க, இதுக்கு ஒரு காரணம் சொல்லி தப்பிப்பாங்க. இதெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது உச்ச நீதிமன்றங்கிறத இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அவங்களுக்கு 2 விதத்துல நெருக்கடி. செந்தில் பாலாஜி வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, சுப்ரீம் கோர்ட்ல என்ன இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சு போயிடும். ஸோ அது ஒரு புறமுக்கு, இது ஒரு இருக்க ஊழலின் உச்சக்கட்டத்தை குட்டு குட்டு என்று குட்டுகிறது சென்னை உயர்நீதிமன்றம். இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தை தீர்ப்புல எந்த காரணத்தை கொண்டும் உச்ச நீதிமன்றம் தலையிடாதுங்கிறத ஆணித்தன்மை இப்பொழுதே சொல்கிறேன். இந்த வழக்கு மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் முன் வந்து வரும் பட்டியலிடப் போகிறது போதே நான் உங்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்தேன். நீதியின் நேர்மையின் உச்ச சிகரம் மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் சொன்னேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சேகர் பாபு சேகர் பாபுவோட அறநிலையத்துறையில எப்படி கை கழுவா பிடிச்சாரு.
இருந்தீங்க.
சோ தமிழக மக்களுக்கு பொற்காலம் உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த ஊழல்கள் அரசுக்கு மரணம் என்பது சம்பவிக்கும். சென்னை உயர்நீதிமன்ற ஆணை, அதை தொடர்ந்து உச்ச நீதிமன்ற ஆணையம் அதை கன்ஃபார்ம் செய்யும். அப்ப பாருங்க இந்த விந்தையை, நாளைக்கு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.